அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் 18ஆம் தேதி ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 4. திருவனந்தபுரத்தில் உள்ளது பத்ம டேஸ் சுவாமி ஆலயம். பத்மநாப. பத்மநாப. 5. மேலிருந்து கீழ். கழுகு போன்ற ஒரு பறவை. பருந்து. ப ரு இந்து பருந்து. 7. இடமிருந்து வலம். நாக்கு உணர்வது ருசி. ரு இருக்கு, சி மட்டும்தான் போடணும். 10. இடமிருந்து வலம். கண்ணால் டேஸ் இம் பொய், காதால் கேட்பதும் பொய். கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய். கண்ணால் காண்பதும் கா இன் ப து இம் காண்பதும். 1. மேலிருந்து கீழ். மகிழ்ச்சியில் பிறப்பது சிரிப்பு, சோகத்தில் பிறப்பது, சோகத்தில் இருந்தாக்கா நமக்கு அழுகை தான் வரும். அழுகை. அ லு கை அழுகை. 2. மேலிருந்து கீழ். செவ்வாய்க்கு பின், செவ்வாய்க்கு அடுத்து புதன். பு த இன் புதன். 3. மேலிருந்து கீழ். நீதிமன்றத்தையும் பட்டிமன்றத்தையும் டேஸ் மன்றம் என்றும் கூறலாம். வழக்காடு மன்றம். நீதிமன்றத்தையும் பட்டிமன்றத்தையும் டேஸ் மன்றம் என்றும் கூறலாம். வழக்காடு. வ ழ காடு வழக்காடு மன்றம். 6. இடமிருந்து வலம். நன்கு முதிர்ந்த கனி. மிக முதியவரை குறிப்பிடவும் பயன்படும். குறிப்பிடவும் பயன்படும். பழுத்த பழம். ப ழு த்த பழயும் பழுத்த பழம். 8. மேலிருந்து கீழ். டேஸ் ஏமாந்தான் இளம் கன்னியரை ஒரு மலர் என்றானே. என்னது? கம்பன் ஏமாந்தான் இளம் கன்னியரை ஒரு மலர் என்றானே. கம்பன் ஏமாந்தான். கம்பன் க இம் ப இன் கம்பன். 15. இடமிருந்து வலம். கூற பகிர பகிர. 9. மேலிருந்து கீழ். ஒரு குற்றம் நடந்தால் அது தொடர்பாக டேஸ் நடத்தப்படும். ஒரு குற்றம் நடந்தால் அது தொடர்பாக விசாரணை. விசாரணை.
நை விசாரணை நடத்தப்படும். 12. இடமிருந்து வலம். உறங்குவது போலும் டேஸ் என்கிறார் திருவள்ளுவர். உறங்குவது போலும் சாக்காடு. சா இக்காடு சாக்காடு. 13. மேலிருந்து கீழ். டியூபர் குளோசிஸ் எனப்படுவது இந்த நோய் தான். காச நோய். கா இருக்கு, காச நோய், காச நோய். 19. இடமிருந்து வலம். இதை விரித்து படுத்து கொள்வதுண்டு. எதை விரித்து படுக்கிறோம்? பாய் விரித்து. பாய் தான் பொண்ணு, பா தான் பொண்ணு, ஈ இருக்கு பாய். 19. மேலிருந்து கீழ். நதியின் இரு கரைகளை இணைக்க அதன் மேல் எழுப்பப்படுவது. நதியின் இரு கரைகளை இணைக்கிறது பாலம். பா ல இம் பாலம். 18. மேலிருந்து கீழ். தீய எதிர்ச்சொல். தீயக்கு எதிர்ச்சொல் நல்ல. ந இல்லை நல்ல. 22. இடமிருந்து வலம். பழைய விஷயங்களை அசை போடுவதை டேஸ் நினைவுகள் என்று கூறுவதுண்டு. மலரும் நினைவுகள். மலரும் நினைவுகள். 11. மேலிருந்து கீழ். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அறுபடை வீடு பழனி. ப ழ நி பழனி. 16. இடமிருந்து வலம். நல்ல செய்தியை கூறும்போது இதை வழங்குவது இயல்பு. இனிப்பு. இனி இப்பு இனிப்பு. 14. மேலிருந்து கீழ். ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் தலைநகர் அபுதாபி. Abu Dhabi. 16. மேலிருந்து கீழ். டேஸ் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இன்னா தீங்கு செய்திருந்தாலும் கூட அவங்க நான்ற மாதிரி நல்ல செய்தி சொல்லணுமா, நல்லதாக செய்யணுமா. இன்னா. 17. இடமிருந்து வலம். இன்செப்ஷன், இன்டர்ஸ்டெல்லார் போன்ற பல பிரபல ஹாலிவுட் திரைப்படங்களை இயக்கியவர் கிறிஸ்டோபர் டேஷ். லா தான் போடணும், இன்னும் இருக்கு. நோலன். 21. மேலிருந்து கீழ். கணவன், இடம் ஆகிய இரு பொருள்களையும் அளிக்கும் சொல் பதி. பதி பதி. 20. இடமிருந்து வலம். கிறிஸ்து பிறந்த பின் சுருக்கம் கிபி. கிபி கிபி. 20. மேலிருந்து கீழ். சென்னையின் இந்த பகுதியில் குதிரை பந்தயங்கள் நடந்து வந்தன. கிண்டி. கி இண்டி இண்டி. 23. இடமிருந்து வலம். சேகரித்த திரட்டிய தி ர இட்டிய திரட்டிய. எல்லாமே எழுதிட்டோமா? செக் பண்ணிவிடுவோம். எல்லாமே எல்லா கட்டத்தையும் நிரப்பிட்டோம். இடமிருந்து வலம் செக் பண்ணிவிடுவோம். இது எழுதிட்டோம். நோலன் சேகரித்த எழுதிட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடித்து விட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டு அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.